சற்று முன் வெளியானது உண்மை. ஆம், இன்று காலை நம் முதலமைச்சர் STALIN அவர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் அவர் வழக்கம் போல நார்மல் செக்கப் செய்யத்தான் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார் என்று செய்திகள் வலம் வரத் தொடங்கியது. அதன் பின்பு துணை முதல்வர் உதயநிதி மற்றும் துர்கா STALIN அவர்கள் மருத்துவமனைக்கு வந்த பின்பே உண்மை தெரிய வந்தது. ஆம், மருத்துவமனைக்கு வந்த துர்கா STALIN சற்று பதட்டத்துடனே காணப்பட்டார். மேலும் உதயநிதி அவர்களும் வேகத்துடனே மருத்துவமனைக்குள் நுழைந்தார். இதன் பின்பு ஒவ்வொரு அமைச்சர்களும் தொண்டர்களும் மருத்துவமனைக்குள் குவியத் தொடங்கினர். உடனே சுதாரித்துக் கொண்ட மருத்துவமனை நிர்வாகம் ஒரு அறிக்கை ஒன்றை வெளியிட்டது. அதில் காலை வாக்கிங் சென்று கொண்டிருந்த முதல்வருக்கு லேசான தலை சுற்றல் ஏற்பட்டுள்ளதால் அவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு மருத்துவ கண்காணிப்பில் உள்ளார். மேலும் அவருக்கு பல டெஸ்டுகள் எடுக்கப்பட்டுள்ளதாகவும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அமைச்சர்கள் கூடியதால் முதல்வருக்கு என்ன ஆகிற்று என்று ஆதரவாளர்கள் குவியத் தொடங்கினர். முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்களுக்கும் இப்படி நடந்துள்ளதால் கட்சிக்காரர்கள் பதட்டத்தில் உள்ளனர். முதல்வருக்கு என்னதான் ஆனது என்று அறிவாலயத்தில் உள்ள நம்பத்தகுந்த ஒரு நண்பரிடம் கேட்டோம். அவர் கூறியது மிகவும் அதிர்ச்சியாக இருந்தது. முதல்வருக்கு உடல்நிலை சரியில்லாதது அனைவரும் அறிந்ததே. இதற்காகத்தான் அவர் வெளிநாடுகளில் சிகிச்சை எடுத்து கொண்டு வருகிறார். மேலும் இன்று காலை வரை முதல்வர் நன்றாகத்தான் இருந்தார். காலையில் நடைப்பயிற்சி சென்று கொண்டிருந்த போது முதல்வருக்கு மயக்கம் ஏற்பட்டுள்ளது. உடனே அப்பல்லோ மருத்துவமனையில் முதல்வரை சேர்த்துள்ளார்கள் என்று தகவல் அறிவாலயத்துக்கு பறந்தது. அப்பல்லோ மருத்துவமனை காவல்துறை முழு கட்டுப்பாட்டில் தற்போது வந்துள்ளது. மேலும் நாளை முதல்வர் செல்லவிருந்த திருப்பூர் சுற்றுப்பயணமும் தேதி குறிப்பிடப்படாமல் ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. அப்போதுதான் விஷயத்தின் சீரியஸ் என்ன என்பதை உணர்ந்தோம். மதியம் மூத்த அமைச்சர்கள் சென்று நலம் விசாரித்த பிறகு அவர்கள் முதல்வர் நன்றாக இருக்கிறார் என்று கூறினார்கள். மேலும் இன்று மாலை வீடு திரும்புவார் என்று எதிர்பார்த்தோம். ஆனால் முதல்வர் மீண்டும் மருத்துவ கண்காணிப்பில் உள்ளார் என்று தகவல் வந்தது. மேலும் அவர் இரண்டு நாட்களுக்கு மருத்துவ கண்காணிப்பில் இருப்பார் என்ற தகவலும் கிடைத்துள்ளது என்றார்.